அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் எவ்ரிவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு vlog தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, என்னோடய பையனுக்கு பார்த்தீங்கன்னா சுன்னத்து ஃபங்க்ஷன் தான். இது வந்து ஃபங்க்ஷனுக்கு மொதல் நாள் எடுத்த வீடியோ. அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா குட்டீஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா மெஹந்தி வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நைட்டு வந்து மெஹந்தி வைக்கலை, மதியமே வந்து வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு த்ரீ ஓ கிளாக்கே பார்த்தீங்கன்னா மெஹந்தி வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா குட்டீஸுக்கு தான் வந்து வச்சு விட்டுக்கிட்டு இருந்தேன். நான் பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கிடையாது மெஹந்தியில். ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபோனில் வந்து ஃபோட்டோ பார்த்து வந்து அப்படியே வைக்கிறது, அப்படியே ஜெராக்ஸ்லாம் அப்படியே பண்ண மாட்டேன். ஃபோனில் இப்போ ஒரு ஒரு டிசைன் பார்க்குறோம்னா அந்த டிசைன் அப்படியே ஃபுல்லாக வந்து அப்படியே பெர்ஃபெக்டாலாம் வைக்க மாட்டேன். ஒரு டிசைனை வந்து பாதி வந்து ஒரு இதில் எடுப்பேன், இன்னொரு ஒரு ஃபோட்டோவில் வந்து பாதி இது வந்து எடுப்பேன். அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வந்து ஒரு ஃபினிஷிங் கொடுத்துருவேன் எப்படியோ. ரொம்ப நாள் ஆயிடுச்சு நானுமே பார்த்தீங்கன்னா மெஹந்தி வச்சுமே. ஏன்னா வந்து கல்யாண நாள்லேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரம்ஜானுக்கும் சரி பக்ரீத்துக்கும் சரி எங்கள் வீட்டு சைடு இருக்க பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க பிள்ளைகளுக்கெல்லாம் நான் தான் வந்து வச்சு விட்றது. அந்த மாதிரி வந்து என்கிட்ட தான் பார்த்தீங்கன்னா நிறைய பிள்ளையுமே வந்து வைப்பாங்க மெஹந்திலாம். அப்போ வந்து வச்சது அதிகமாக. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டச்சு விட்டு போனனால கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் வைக்க வைக்க பார்த்தீங்கன்னா அந்த ஃபாஸ்ட்னஸ்மே வந்துருச்சு. பழைய மாதிரி எப்படி வந்து மெஹந்தி வைப்பேனோ அந்த மாதிரி வந்து வச்சுட்டேன். என்னோட பையனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மெஹந்தியோ சரி இல்லை மருதாணி எதுவுமே வந்து சின்ன வயசுலேருந்து இது வரைக்கும் வைக்கவே மாட்டான். நான் என்ன பண்ணுவேன்னா இந்த ரம்ஜான் பக்ரீத்தில் மட்டும் தூங்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு சமயம் வந்து உள்ளங்காலில் வந்து வச்சு விட்றது. அதுவுமே பார்த்தீங்கன்னா போன ரம்ஜானுக்குமே வந்து வச்சு விடலை. ஒரு டூ இயராக இருக்கும் போது அப்போ வந்து வச்சுடுவேன். அதுவே முழிச்சிட்டானா அதை வந்து எடுத்து விட்ருவான், அந்த மாதிரி தான். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து வைக்கிறத பார்த்துட்டு வந்து ஆசைப்பட்டு எனக்குமே வச்சுடுங்கன்னு சொல்லிட்டு கோணு தான் வந்து வைக்க சொன்னான். மருதாணி வந்து வேணான்ட்டான். அதனால கோணு மட்டும் பார்த்தீங்கன்னா தம்பிக்கு வந்து சும்மா சிம்பிளாக வந்து வச்சு விட்டேன். ஏன்னா பையங்க வந்து மெஹந்தி வந்து வைக்கக்கூடாதுல்ல, மருதாணினா கூட வச்சு விடலாம். மெஹந்தினால சும்மா சிம்பிளாக பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட் டிசைன் மட்டும் வச்சு விட்டுருந்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா குட்டீஸுக்குமே பார்த்தீங்கன்னா வச்சு விட்டுக்கிட்டு இருந்தேன். இந்த மெஹந்தியை வச்சு முடிக்கவே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு ஃபைவ் கிட்ட வந்து ஆயிருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு மட்டும் வச்சு விட்டுட்டு நான் போய் டீ போட்டுட்டு அடுத்து வந்து நைட்டுக்குரிய டிஃபனுக்குமே வந்து ரெடி பண்ணிட்டு தான் வந்து அடுத்து வந்து எனக்குமே வந்து வைக்க ஆரம்பித்தேன். எனக்கு பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப வந்து கொச முசன்னு இருக்கிற மாதிரிலாம் வைக்க வந்து எனக்கு பிடிக்காது. சும்மா சிம்பிளாக இருக்கணும், ஆனால் பார்க்க நீட்டாக இருக்கணும் டிசைனு. அந்த மாதிரி தான் வந்து எனக்கு வைக்க வந்து ரொம்பவே வந்து பிடிக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உள்ளங்கையில் வந்து வைக்கவே மாட்டேன், பேக் சைடு மட்டும்தான் வந்து வைப்பேன். ஏன்னா மேக்ஸிமம் நம்மளுக்கு வந்து பின்னாடி தான் வந்து பேக் சைடு தான் வந்து அதிகமாக வந்து நம்ம ஹேண்ட் வந்து தெரியும். நம்ம உள்ளங்கையில் வைக்கிறதோட பேக் சைடு வந்து வச்சா நல்லாயிருக்கும்னு நினச்சேன். அப்புறம் வந்து நினச்சேன் எப்பயுமே வந்து உள்ளங்கையிலையுமே வந்து வச்சதில்லை முன்னாடி, இந்த தடவை வந்து ரெண்டு சைடு வைக்கலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உள்ளங்கையில் வந்து வச்சுருந்தேன். இந்த டிசைன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சிம்பிளாக வந்து நீட்டாக வச்சுருந்தேன். இந்த ஹார்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப எம்டியாக இருந்த மாதிரி இருந்துச்சு கடைசியில் பார்க்கும் போது. ஸோ அந்த ஹார்ட்டை மட்டும் நல்லா திக் பார்டராக போட்டு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக ரவுண்ட் ரவுண்டாக டிசைன் போட்டு விட்டுருந்தேன். அப்புறம் பார்க்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இந்த டிசைன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதை மட்டும் வச்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா பேக் சைடுக்கு வந்து ரொம்ப டிசைனாலாம் வந்து வைக்கலை, சிம்பிளாக நீட்டாக பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பூ மட்டும் போகிற மாதிரி வந்து பேக் சைடு வந்து வச்சுருந்தேன். வீடியோ வந்து எடுக்க முடியலை, ஏன்னா டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து தூங்கியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து நான் வந்து ஃபோர் ஓ கிளாக் தான் வந்து எந்திரிச்சேன். ஆடு பார்த்தீங்கன்னா அப்போ வந்து கெடா வந்து வீட்டில் தான் வந்து அறுத்தோம். அந்த காலெல்லாம் வந்து இருந்துச்சு. இந்த காலெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டிலே தான் வந்து வாட்டிக்கிட்டு இருந்தோம். கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வை வந்து கீழே இறக்கி வச்சுட்டு இதை ஃபுல்லாமே வந்து வாட்டிக்கிட்டு இருந்தோம். இந்த இதை வந்து வாட்டி முடிச்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே மார்னிங்குள்ளே டிஃபன் எல்லாமே வந்து பண்ண பண்ண கரெக்டாக வந்துருச்சு. அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு செவன் கிட்டவே வந்துருச்சு. டைம் போகிறதே வந்து தெரியவே இல்லை. அந்தளவு பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ தான் வந்து ஏதாச்சும் ஒரு கிச்சனுக்குள்ளே ஒரு வேலையை முடிச்சுட்டு இருப்பேன், அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் வந்து அப்படியே கூடியிருக்கும், செவன்லேருந்து எயிட் ஆகிருக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டைம் போனதே வந்து அன்றைக்கி தெரியல, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து போய்கிட்டு இருந்துச்சு. சமையல் செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு செவன் ஓ கிளாக்கே வந்துட்டாங்க. அவங்க அப்போ தான் வந்து காய்கறி எல்லாமே வந்து கட் பண்ண ஆரம்பித்தாங்க. வெங்காயம்லேருந்து இஞ்சி பூண்டுலேருந்து எல்லாமே அப்போ தான் வந்து உரிச்சாங்க. ஆனால் அவங்க சமையல் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் கிட்டவே வந்து முடிச்சிட்டாங்க. ஒரு லெவல் தேர்ட்டி டு டுவெல் கிட்டவே வந்து எல்லா வேலையுமே வந்து முடிச்சிட்டாங்க. மூணு பேர் வந்திருந்தாங்க, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே வந்து பண்ணி முடிச்சிட்டாங்க. அவங்களுக்கு வந்து டீ போட்டு கொடுக்குறதுலேருந்து அடுத்து சாப்பாடு செஞ்சு கொடுக்க இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வேலைகள் போக போக டைமும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து போய்கிட்டு இருந்துச்சு. இஞ்சி பூண்டு இதெல்லாம் வந்து கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. நான் வீட்டில் வந்து மிக்சியில் வந்து அரைச்சி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது மாதிரி ஏலக்காய் பட்டை கிராம்பு பொடி, சின்ன வெங்காயம் இதெல்லாம் வந்து நான் வீட்டில் வந்து அரைச்சி கொடுத்தேன். அதுக்கப்புறம் போய் நான் கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸ்லாம் வந்து போய் எடுத்துக்கிட்டு இருந்தேன். வெயிலும் பார்த்தீங்கன்னா சரியான வெயில், நிற்கவே முடியல. அவங்க எப்படி தான் வந்து அந்த வெயிலில் வந்து சமைக்கிறாங்கன்னே தெரியலை. அந்தளவு வெக்கையாக இருக்குது, வெயிலும் ஜாஸ்தியாக இருக்குது. அது மாதிரி நான் வீடியோ எடுக்க பக்கத்தில் போகிறேன், அந்த வெக்கை வந்து என்னால் தாங்க முடியலை. அந்தளவு வெயில் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. விறகடுப்பில் வேற சமைக்கிறாங்களா, அந்த விறகடுப்பில் அந்த நெருப்பு பக்கத்தில் போகும்போது அப்படியே மூஞ்சிக்கிட்ட பார்த்தீங்கன்னா அனல் அப்படி அடிக்குது. பாவம் சமைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டாங்க. அந்தளவு பார்த்தீங்கன்னா வெயில் வந்து ஜாஸ்தியாக இருந்துச்சு. எப்படியோ பார்த்தீங்கன்னா அவங்களும் இந்த வெயிலை சமாளித்து அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக சமைச்சுமே வந்து முடிச்சிட்டாங்க.
நான் போகும்போது பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு வந்து தாளிச்சுட்டு தண்ணிலாம் வந்து கொதிச்சுக்கிட்டு இருந்துச்சு. கறியெல்லாம் போட்டு அரிசி வந்து அப்போ போடலை. ஏன்னா நான் ஃபுல்லாக வந்து நாங்கள் இல்லை. எனக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து வேலை இருந்துச்சு. அதனால நான் சமைக்கிற இடத்துல போய் என்னால் இருக்க முடியலை. நான் வீடியோ எடுக்கிறதுக்காக மட்டும்தான் வந்து அங்கே போனேன். அதுவும் ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் இருந்தேன். டக்குன்னு வந்துட்டேன். ஏன்னா எனக்கு வீட்டில் வேலை இருக்குது, அடுத்து பிள்ளைகளை வந்து ரெடி பண்ணணும். அதனால எனக்கு வந்து அங்கே இருக்க முடியல. அதனால் வீடியோவை டக்குன்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இங்கே ஒரு பாட்டி இப்போ உட்காந்துருந்தாங்கல்ல, அவங்க தான் வந்து ஹெட்டு. அவங்க வந்து சொல்ல சொல்ல தான் வந்து இங்கே சமைச்சிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா சிவகங்கையில் வந்து நோ பள்ளிவாசலில் வந்து நோம்பு கஞ்சிலாம் வந்து காய்ச்சுவாங்க. இவங்க தான் எனக்கு வளகாப்புக்குமே பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்து ஆக்கியிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதனால தான் வந்து இந்த தடவையுமே வந்து கூப்பிட்டுருந்தோம். நான் வந்து வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு இந்த பாட்டி என்ன சொன்னாங்கன்னா, என்னைய வந்து பியூட்டி பார்லரில் காமிங்க அப்படின்னாங்க. என்ன பாட்டி பியூட்டி பார்லர் பியூட்டி அதோட பக்கத்தில் இருக்க சொன்னாங்க. பியூட்டி பார்லரில் யூடியூப்பில் காமிக்கிறதுக்கு தான் அந்த பாட்டி வந்து பியூட்டி பார்லரில் காமிங்க அப்படின்னு சொன்னாங்க. இவங்க வந்து பள்ளிவாசலில் வந்து நோம்பு கஞ்சிலாம் வந்து காய்ச்சும் போது யூடியூப்லேயும் வந்து எடுப்பாங்களாம் வீடியோ. அது மாதிரி பார்த்தீங்கன்னா நியூஸ் சேனலில் வந்து செய்தியில் வந்து போடுறதுக்காகவும் வீடியோ வந்து எடுப்பாங்களாம். அதையுமே வந்து எங்கிட்ட சொன்னாங்க. இந்த இதெல்லாம் வந்து முடிச்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா நான் இன்னும் ரெஃப்ரெஷ் ஆகலை. அப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு லெவல் ஓ கிளாக் இருக்கும். சரி ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து கொஞ்சம் வீடியோ எடுத்துடலாம். நான் மொதல் நாளே எடுக்கணும்னு நினச்சேன். பட் என்னால் வந்து எடுக்க முடியலை. பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ராக் தான் வந்து போட்டு விட்டுருந்தேன். அது மாதிரி தம்பிக்கு பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் வித் ஒயிட் வந்து அந்த கோட் ஷர்ட்டு. ஹஸ்பண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வெந்தய கலரில் வந்து ஷர்ட்டும் அது மாதிரி பிளாக்ல பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. என்னோட சாரீ கலரும் பார்த்தீங்கன்னா அந்த வெந்தய கலர் தான். இதை வந்து அம்மா வந்து எனக்கு நோம்புக்கு வந்து எடுத்து கொடுத்துருந்தாங்க. இதை வந்து கட்டவே இல்லை. சரி வந்து நம்ம சுண்ணத்துக்கு வந்து கட்டிடலான்னு சொல்லிட்டு இதைத்தான் வந்து கட்டியிருந்தேன். சாரீ பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க்கு. நான் நினச்ச வெயிலுக்கு வந்து ரொம்ப எரியுமோன்னு, ஆனால் பார்த்தீங்கன்னா சாரீ கட்டினதே தெரியலை. அவ்வளோ சாஃப்டாக வெயிட்லெஸ்ஸாக இருந்துச்சு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்ரு வந்து லைட் பிங்க் கலரு. இது வந்து கேமராக்கு வந்து கொஞ்சம் வேறு மாதிரி தெரியுது. அது மாதிரி ப்ளவுஸுமே வந்து பிங்க் கலர் தான். இது வந்து நான் பிம்பாம் வச்சு தச்சிருந்தேன். முன்னாடி வந்து போட் நெக்கு பிரின்ஸ் கட் வச்சு த்ரீ பை ஃபோர் ஹேண்ட் வச்சு, அது மாதிரி ஹேண்டுக்கும் ஃபுல் நெக்குக்கும் பார்த்தீங்கன்னா பிம்பாம் வச்சு பேக் சைட் பட்டன் வச்சு பேக் சைடும் பார்த்தீங்கன்னா பிம்பாம் வச்சு தச்சிருந்தேன். சாரீ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. இந்த ஷால் வந்து இதுக்கு மேட்சிங்காக லைட் பிங்க், இதுவுமே வீடியோக்கு வந்து கொஞ்சம் கிளாரிட்டி இல்லாமல் இருக்குது. அந்த லைட் பிங்க் கலர் ஷாலுமே வந்து எடுத்திருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த ஷால் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நான் வந்து போடலை. சாரீலாம் வந்து கட்டிட்டு அடுத்து வந்து பிக்கெல்லாம் வந்து எடுக்கணும்னு நினச்சேன். பட் பார்த்தீங்கன்னா என்னால் எடுக்க முடியலை. ரிலேட்டிவ்ஸுமே வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. வீடியோஸ்லாம் வந்து நிறைய எடுக்கணும்னு நினச்சேன். பட் என்னால் வந்து எடுக்க முடியலை. இதுவுமே பார்த்தீங்கன்னா சாப்பிடும் போது பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி கிளிப் எடுத்துடலான்னு சொல்லிட்டு எங்கள் மாமா பொண்ணுகிட்ட வந்து ஃபோனை வாங்கி வந்து டக்குன்னு வந்து வீடியோஸ்லாம் வந்து எடுத்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வீடியோவே வந்து எடுக்கலை. என்னோட மாமா பொண்ணுகிட்ட வந்து சொல்லி தான் வந்து வீடியோ எடுக்க சொல்லியிருந்தேன். அவங்க தான் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வீடியோ எடுத்து வந்து கொடுத்தாங்க. சாப்பாடெலாம் வந்து முடிச்சுட்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சீர்லாம் வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இது வைக்கும் போது கூட பார்த்தீங்கன்னா நான் கிச்சனில் தான் இருந்தேன். கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா வேலை இருக்கும். அது மாதிரி அடுத்தடுத்து வர்றவங்களையும் பார்த்தீங்கன்னா கவனிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால நான் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இங்கேயே இல்லை, வெளியிலேயும் இருப்பேன், உள்ளேயும் இருப்பேன், வெளியிலையும் வீட்டுக்குள்ளேயும் வந்து வந்து போகிற மாதிரியே இருந்துச்சு. அந்த மாதிரி தான் வந்து எனக்கு வந்து அன்னைக்கு இப்படி தான் வந்து இருந்துச்சு. பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா சரியான ஃபீவர் வேறு, என்னால் பாப்பாவுமே வந்து கவனிக்கவுமே வந்து முடியலை. தங்கச்சி தான் பார்த்தீங்கன்னா பாப்பா கூட டானிக் வந்து ஊற்றி விட்டாங்க. அந்தளவு வந்து எனக்கு பாப்பாவை கூட பார்க்க வந்து முடியலை. பாப்பா பார்த்தீங்கன்னா அந்த கவுன் வந்து போட்டு ஒரு டென் மினிட்ஸ் தான் வந்து போட்டிருந்தாங்க. பாப்பாவுமே வந்து அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அப்புறம் சாஃப்டான ஒரு ட்ரெஸ்ஸையுமே வந்து பாப்பாவுக்குமே வந்து போட்டு விட்டாச்சு. பாப்பாவுக்கு வந்து அன்னைக்கு காது குத்துற ஐடியாவில் இல்லை. ஆனால் காது குத்துறதுக்கு வந்து தோடு, பட்டுப்பாவாடை எல்லாமே வந்து சீர்லையுமே வந்து வச்சுட்டாங்க. ஏன்னா பாப்பாவுக்கும் காது குத்திட்டு தம்பிக்கும் வந்து சுன்னத்து பண்ணிட்டா ரெண்டு பேர்த்தையும் வந்து என்னால் கவனிக்க முடியாது. அதனால வந்து தம்பிக்கு மட்டும்தான் வந்து சுன்னத்து வந்து பண்ணியிருந்தோம். பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் லேட்டராக வந்து காது குத்திக்கலான்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து தம்பிக்கு மட்டும்தான் வந்து சுன்னத்து பண்ணியிருந்தோம். பாப்பாவுக்கு வந்து கடையில் போய் காது குத்திக்கலான்னு சொல்லிட்டு ஐடியாவில் இருந்தோம். தம்பிக்கு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் வந்து போட்டு விட்டுட்டு அது மாதிரி மாலை, சேரா இதெல்லாம் வந்து போட்டு விட்றப்ப தம்பி வந்து பார்க்கவே வந்து ரொம்ப அழகாக இருந்தான். அது மாதிரி பார்த்தீங்கன்னா தம்பிக்கு வந்து என்ன பண்ணுறோன்னே தெரியலை. கம்முனே அமைதியாக சிரிச்சுக்கிட்டே வந்து நின்றுக்கிட்டு இருந்தான். ஒரு மாதிரி அழுகவும் செஞ்சான், அது மாதிரி சிரிக்கவும் செஞ்சான். ரொம்ப ஒரு மாதிரி வந்து இருந்தான். பார்க்கவும் பா பாவமாகவுமே இருந்துச்சு. என்ன பண்ண போகிறான்னு தெரியலன்னு ஒரு உள்ளே வர ஒரு பயம் இருந்துச்சு. என்னால் பார்த்தீங்கன்னா சாப்பிடவே முடியலை அன்னைக்கு. ஏதோ சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு ஒரு கடமைக்காண்டி வந்து கொஞ்சமாக தான் வந்து சாப்பிட்டேன். ஒரு பக்கத்து பார்த்தீங்கன்னா தம்பிக்கு சுன்னத்து பண்ண போகிறோம், என்ன பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள ஒரு பயம் வேறு இருந்துச்சு. என்னோட ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே வந்து சாப்பிடலை. தம்பி பார்த்தீங்கன்னா ஒரு நெயில் கட் பண்ணுனா கூட அந்த அழுகுவான், ரொம்ப அழுகுவான். நம்ம அந்த நெயிலை கட் பண்ணுறதுக்குள்ளேயும் பையை தான் வந்து கட் பண்ணுவோம். ஆனால் அந்த ரத்தம் வர அளவு வந்து அப்படியே கையை ஆட்டி விட்டுட்டு ரத்தமே வர வச்சிருவான். அந்த அளவு பார்த்தீங்கன்னா கத்துவான், அழுகுவான். நெயிலே கட் பண்ண விட மா விட மாட்டான். இப்படி இருக்கவே எப்படி வந்து சுன்னத் பண்ணி எப்படி இவனை வந்து மேனேஜ் பண்ண போகிறோம் அப்படின்ற பயம் வந்து எனக்கு ரொம்பவே இருந்துச்சு. எப்படியோ பார்த்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக வந்து சுன்னத்துமே வந்து நல்லபடியாக வந்து பண்ணியுமே வந்து முடிச்சாச்சு. இந்த ட்ரெஸ்ஸு தான் வந்து பாப்பாவுக்கு வந்து காது குத்த வந்து அம்மா வந்து எடுத்து கொடுத்தது. இது வந்து ஒரிஜினல் பட்டுப்பாவாடை தான். ஒரிஜினல் பட்டுப்பாவாடையில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த மாதிரி வந்து கான்ட்ராஸ்ட்டாக தான் வந்து கலர் வருது. நான் வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து ஒரு இங்கிலீஷ் கலர் மாதிரி வந்து எடுக்கணும்னு நினச்சேன். பட் வந்து ஆனால் ஒரிஜினல் பட்டில் வந்து அந்த மாதிரி வந்து கலர் வராதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்து ஒரு இங்க் ப்ளூ கலர்லையும் அதுக்கு பாவாடை வந்து மாம்பழ கலர்லேயும் வந்து எடுத்திருந்தோம். இதுக்கு மேலே மட்டும்தான் வந்து ஆரி ஒர்க் இருந்துச்சு, கீழெல்லாம் பிளெயினாக இருந்துச்சு. சரி ரொம்ப சிம்பிளாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஆரி ஒர்க் வச்சு பெல்ட் வந்து வாங்கியிருந்தோம் பாப்பாவுக்கு. இது வந்து போடும் போது வந்து சிம்பிளாக நீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து எடுத்திருந்தோம். மேலே சட்டை இருக்குது பார்த்தீங்கன்னா அது கீழே பார்ட்ரு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளீட் ஃப்ளீட்டாலாம் வந்து வச்சுருந்துச்சு.
அந்த ஃப்ளீட் ஃப்ளீட்டாக வச்சுருந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா கலர் வந்து பாப்பாவுக்கு எடுக்காத மாதிரி இருந்துச்சு. கலர் எதுக்கு நல்லா இருக்கோ அது பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக இருந்துச்சு. இது ஒன்று எனக்கு வந்து கொஞ்சம் பட்டுப்பாவாடையில் கொஞ்சம் இதாக இருந்துச்சு. இது கொஞ்சம் ஃப்ளீட்டாக இருந்தால் இன்னுமே நல்லா இருந்திருக்குண்டு. இதுக்கு பார்த்தீங்கன்னா மேட்சிங்காக வந்து வளையலுமே வந்து எடுத்திருந்தோம். இங்கு ப்ளூ, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் கலர் வளையல், அடுத்து பார்டரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வந்து கல் வளையல் வச்சுருக்க மாதிரி வந்து மிஸ்மேட்ச் பண்ணி வந்து போட்டிருந்தோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெக்லஸ், குட்டி நெக்லஸ் பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து சோக்கர் டைப்பில் வரும். நடுவில் ஸ்டோன் பார்த்தீங்கன்னா இங்க் ப்ளூவில் இருக்குது. என்ன தான் நம்ம பிள்ளைகளுக்கு வந்து கோல்டில் வந்து போட்டிருந்தாலும் இந்த மாதிரி நம்ம வந்து மேட்சிங்காக வந்து கவரிங்கில் போடுறது வந்து பிள்ளைகளுக்கு வந்து சூப்பராகவே இருக்கும். அது மாதிரி ஃபேன்சியாக வந்து போடும் போதும் வந்து பிள்ளைகளுக்கு வந்து நல்லாயிருக்கும். இதுதான் வந்து அம்மா வீட்டில் வந்து கொண்டு வந்த செயின். ஃபமியான்னு சொல்லிட்டு பேர் போட்ட டாலர் தான். இது வந்து தம்பிக்கு வந்து போட்ட செயின் தான். தம்பி வந்து ரொம்ப நாள் வந்து போட போகிறது இல்லைல்ல, அதனால பாப்பா பேரில் வந்து எழுதியிருந்த டாலர் தான் வந்து செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க ஃபமியாண்டு. இது வந்து பாப்பாவுக்கு வாங்கின தோடு, காது குத்துக்கு வந்து போடுறதுக்கு இந்த தோடு வந்து வாங்கியிருந்தாங்க. இதோட பார்த்தீங்கன்னா நான் வீடியோ வந்து எண்ட் பண்ணிக்கிறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. Bye friends.